ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். உனக்கான கதவை திறந்து விட்டேன், நம்பிக்கையோடு உள்ளே வா. சாயை நம்பி வந்தவங்க, சாயை நம்பி போனவங்க வெறும் கையோடு திரும்பியது இல்லை. யாரையும் அப்படி வந்து திருப்பி அனுப்பவும் மாட்டார். வெறும் கையோடு சாய் வந்து அனுப்பி வைக்கவே மாட்டார். நம்ம தான் எல்லாமே முடிஞ்சிருச்சு அப்படின்னு ஒரு சில சூழ்நிலைகளால் நம்ம வந்து முடிவுக்கு வந்துடுறோம். அவ்வளோதான், எல்லாம் முடிஞ்சிருச்சுன்னு. எல்லா முடிவுகளுக்கும் ஒரு தொடக்கம் இருக்கும். அந்த தொடக்கம் வரைக்கும் நம்ம கொஞ்சம் பொறுமையாக இருந்தோம் அப்படின்னா எல்லாமே நல்லபடியாக தான் நடக்கும். எந்த ஒரு சூழ்நிலையிலும் கவலை கொள்ளக்கூடாது, கவலைப்படக்கூடாது, பயப்படக்கூடாது. ஏதாவது ஒரு இக்கட்டான ஒரு நிலையில் நம்ம இருக்கும் பொழுது நம்ம மனதார சாயை நினைத்தால் போதும், மறுகணமே அவர் நம்முள் இருப்பதை வந்து உணர்த்துவார். அதை தாங்கும் வலிமையையும் பிரச்சனைகளை எதிர்கொண்டு அதை வெல்வதற்கான தைரியமும் மனப்பக்குவத்தையும் அவர் வந்து நமக்கு வந்து கொடுப்பார். ஏதாவது ஒரு விஷயம் நம்மளோட மனதில் வந்து கலக்கத்தை உண்டாக்குனுச்சு அப்படின்னா அது நம்மளோட வாழ்க்கையோட முடிவு அல்ல. இந்த கலக்கமும் வாழ்க்கையில் ஒரு அங்கம் தான் அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து மனதில் வந்து நிலைநிறுத்திக்கணும். நம்ம மனதில் வரும் சிறு சிறு கவலைகளும் துன்பங்களும் அது சிறிதுங்கிறது அவங்கவுங்களோட மனநிலையை பொறுத்தது, அவங்கவுங்களோட வாழ்க்கை சம்மந்தப்பட்டது. நமக்கு சின்னதாக தெரியுது, இன்னொருத்தவங்களுக்கு பெரியதாக தெரியும். அதே மாதிரி தான் உங்களுக்கும் எனக்கு நம்ம எல்லாருக்குமே. இப்படிப்பட்ட நிலைகளில் நம்ம இருக்கும் பொழுது இது வந்து வாழ்வில் வந்து ஒரு அங்கம் தான், இது வந்து ஒரு முடிவு கிடையாது அப்படிங்கிற அந்த உண்மையை புரிஞ்சுக்கணும். இப்போ உங்களோட மனதில் இருக்கிற கவலைகளும் துன்பங்களும் உங்கள் வாழ்க்கையின் ஒரு அங்கம் மட்டுமே, இது வந்து முடிவு கிடையாது. ஒரு தொடக்கத்திற்கான ஒவ்வொரு தொடக்கத்திற்கும் முன்பு ஒரு புள்ளி வந்திருக்கும். ஒரு முடிவிற்கு அப்புறமா தான் ஒரு தொடக்கம் ஆரம்பிக்கும். அந்த முடிவுன்னு நினச்சிக்கோங்க. இப்போ ஏற்படுகிற இந்த கலக்கமும் துன்பமும் ஏதாவது ஒரு விஷயத்துக்கான ஒரு முற்றுப்புள்ளி. இதை தாண்டி நம்ம வாழ்க்கையில் நிறைய விஷயங்கள் நடக்கிறதுக்கு நம்ம சாயோட அருளாலையும் அவரோட அன்பினாலையும் நம்ம வாழ்க்கையில் நிறைய நல்ல விஷயங்களை நம்ம அனுபவிக்க போகிறோம். இந்த வாழ்க்கை நமக்கு கஷ்டத்தை மட்டுமே தரப்போவது கிடையாது.
கஷ்டத்தை மட்டும் அனுபவிப்பதற்காக மட்டுமே நம்ம இந்த பிறவியை எடுத்து வரலை. அதை நல்லா வந்து புரிஞ்சுக்கணும். ஏன்னா நம்ம அற்புதமான ஒரு தெய்வத்தின் பார்வையில் இருக்கோம், அவருக்கு கீழே இயங்கிக்கிட்டு இருக்கோம். அப்படி இருக்கும் பொழுது நம்மளோட வாழ்க்கை எப்படி இதோட முடிஞ்சு போயிடும்? நமக்கான வாழ்க்கை நிச்சயமாக இருக்கும்ல, அதை மனப்பூர்வமாக நம்பணும். எவ்வளவோ இன்னல்களெல்லாம் தாண்டி வந்திருக்கோம். கொஞ்சம் நினச்சி பாருங்கள், இந்த உலகமே ஸ்தம்பித்து நின்றது. யார் எப்போ இருப்பாங்க, எப்போ போவாங்க, எதுவுமே தெரியாமல் நின்றது. எல்லாத்தையும் நம்ம மறந்துடுறோம். கொஞ்சம் நினச்சி கொஞ்சம் திரும்பி பாருங்கள். ஒரு 2 வருடங்களுக்கு முன்பாக 2021, 2022, 2023 வருடங்கள் இந்த உலகம் சந்தித்த அந்த பேரழிவு பொருளாதார ரீதியாக மட்டும் இல்லாமல் எத்தனையோ குடும்பங்கள் வந்து நிர்கதியாக நின்னாங்க, தங்களோட உறவுகளை கூட இழந்துட்டு. ஏன் இந்த பதிவை கேட்டுட்டு இருக்க ஒரு சிலரோட வாழ்க்கையில் கூட அந்த மாதிரியான நிகழ்வுகள் நடந்திருக்கலாம். அதை எல்லாத்தையும் தாண்டி நம்ம இந்த நிமிஷம் வந்து இருந்துக்கிட்டு இருக்கோம். எதிர்கால வாழ்க்கையை பற்றி சிந்திச்சுக்கிட்டு இருக்கோம். சுத்தமாக எதிர்காலமே இல்லாதவங்களுக்கு கூட புதிய ஒரு எதிர்காலத்தை வந்து உருவாக்கி கொடுத்தாரு. இந்த கோவிடை தான் நான் சொல்ல வரேன். கோவிட் காலகட்டங்களை இந்த உலகம் சந்தித்ததை கொஞ்சம் நினச்சி பாருங்கள். எத்தனை உயிர்கள் போயிருக்கோம், எத்தனை குடும்பம் அனாதையானது. அப்படிப்பட்ட நேரத்துலேயும் நம்மளோட சாய் நமக்கு உறுதுணையாக இருந்தார். இது எதையும் வந்து நம்ம மறந்துடக்கூடாது. நான் மறக்கவே மாட்டேன். 108 பயணங்கள், 108 கோவில் பயணங்கள் நம்ம போனோம். கோவில்களுக்கே போக முடியாத சூழ்நிலையிலும் நமக்கு நம்ம சாய் குடும்பத்திற்கு இந்த சாய் மோட்டிவேஷன் சேனல் சார்பாக அப்படின்னு சொல்கிறத விட மூலமாக இந்த சாய் மோட்டிவேஷன் சேனல் மூலமாக தன்னோட தரிசனத்தை வந்து கொடுத்தாரு. ஒரு கோவிலுக்கு தானே உன்னால் போக முடியலன்னு வருத்தப்படுற, 108 கோவிலை பாருன்னு 108 ரூபமாக நமக்கு வந்து அவதரித்து அந்த 108 கோவில் தரிசனத்தை நமக்கு வந்து கொடுத்தாரு. இது எல்லாமே நம்மளோட கற்பனைகளுக்கும் சக்திகளுக்கும் அப்பாற்பட்ட விஷயமா வந்து நடந்தது. இதை விட சாட்சி வேறு என்ன வேணும்? கொஞ்சம் நினச்சி பாருங்கள். எல்லாமே நல்லபடியாக நடக்கும். நம்பிக்கையோடு இருங்க. நம்மளோட கஷ்டங்கள் துன்பங்கள் எல்லாமே கூடிய சீக்கிரமே நிவர்த்தி ஆகும். எவ்வளவு பேர் தங்களோட உயிர்களையும் உடைமைகளையும் இழந்திருப்பாங்க இந்த கோவிட் காலகட்டத்தில். அது எல்லாத்தையும் தாண்டி நம்ம வந்திருக்கோம். அப்படி இருக்கும் பொழுது இந்த வாழ்க்கையை நமக்கு கிடச்சிருக்க மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதம். இப்போ அனுபவித்துட்ருக்க கவலைகளும் துன்பங்களும் வாழ்க்கையில் ஒரு அங்கம் மட்டுமே. இது வந்து நிரந்தரம் கிடையாது. இந்த நிதர்சனமான உண்மையை புரிந்து கொண்டு அதை மனப்பூர்வமாக ஏற்றுக்கோங்க. சாய் உங்களுக்காக கதவை வந்து திறந்துட்டார். நம்பிக்கையோடு உள்ளே வாங்க, வேணுங்கிறத எடுத்துக்கோங்க. நிச்சயமாக அவர் கொடுப்பார். கொஞ்சம் பொறுமையோடு மட்டும் இருங்க. உங்களுக்கு வேண்டியது அனைத்தும் கிடைக்கும். அவரோட கடையில் உங்களுக்கு தேவையான அனைத்தும் கிடைக்கும்.
எல்லாமே நல்லபடியாக தான் நடக்கும். நல்ல பொருட்களை அவரே தேர்வு செய்து கொடுப்பார். எந்த ஒரு குழப்பமும் வேணாம். நமக்கு இருக்க மிகப்பெரிய பிரச்சனையே என்னென்னா தேர்வு செய்வது தான், இதுவா அதுவான்னு. அந்த தேர்வையும் அவரே தேர்வு செய்து கொடுப்பார். ஒரு குழந்தைக்கு ஒரு தாய் ஒரு தந்தை எப்படி சிறந்ததை தேர்ந்தெடுத்து கொடுப்பாங்களோ அந்த மாதிரி நம்மளோட சாய் நம்மளோட வாழ்க்கைக்கு எது சிறந்ததோ, நம்மளோட எதிர்கால வாழ்க்கைக்கு எது உகந்ததோ அதை தேர்ந்தெடுத்து கொடுப்பாங்க. தாய் தந்தை தான் குழந்தைகள் கேட்குற நேரத்தில் ஒரு சில விஷயம் வந்து கிடைக்காது. உடனே குழந்தை என்ன பண்ணும், தன்னோட அப்பா அம்மா கிட்ட வந்து கோச்சிக்குவாங்க. என்னப்பா நான் கேட்டேன் நீ உடனே வாங்கி தர மாட்டேன்னு. ஆனால் அந்த அப்பாவுக்கு வந்து தெரியும், இப்போதைக்கு இதை வந்து நம்மளோட பையனுக்கு நம்மளோட குழந்தைக்கு வந்து கொடுக்க வேணாம், கொஞ்ச நாள் கழித்து கொடுக்கலாம். அந்த தருணத்தில் கொடுத்தா இவன் இன்னும் சந்தோஷமாவான், இப்போ இதை கொடுத்தா ஆபத்து இல்லை, இந்த மாதிரி பல ரீசன் வந்து இருக்கும். அது வந்து தாய்க்கும் தந்தைக்கும் மட்டும்தான் தெரியும். நம்ம குழந்தையாக இருக்கும் பொழுதும் நம்ம தாய்கிட்டேயும் தந்தைக்கிட்டேயும் கேட்டு ஒரு விஷயம் கிடைக்காம போகும்போது சின்னதாக ஒரு கோவம் வரும், என்னடா இவங்க இதை செய்ய மாட்டாங்களே அப்படின்னு. அதே மாதிரி தான் நம்ம பெரியவங்களாக வந்ததுக்கப்புறமும் நம்ம குழந்தைகளுக்கும் நம்ம அதை தானே பண்ணுறோம். அப்படி இருக்கும் பொழுது நம்ம அப்பா அப்பான்னு வாய் நிறைய கூப்பிட்ற சாயும் நம்மக்கிட்ட அப்படி தானே நடந்துக்குவார். ஏன்னா அவர் நமக்கு அப்பான்னு நம்ம நினச்சிட்ருக்கோம், அதையும் தாண்டி அவர் நமக்கு குருவாகவும் இருக்கணும். அந்த ஒரு கட்டாயமும் அவருக்கு வந்திருக்கு. அப்போ நல்லதை சொல்லி கொடுக்கணும், நல்லதை வாங்கி கொடுக்கணும், நல்லதை தேர்வு செய்து கொடுக்கணும். அதே நேரத்தில் தாய் அன்போடு நமக்கு ஒரு ஏமாற்றம் வராமையும் பார்த்துக்கணும். அப்போ அவருக்கு எவ்வளவு பொறுப்பு இருக்குது. அப்படி இருக்கும் பொழுது அவரிடத்தில் நம்ம எந்த ஒரு காரணத்திற்காகவும் கோபம் கொள்ளக்கூடாது, அதாவது ஏமாற்றம் கொள்ளக்கூடாது. சாய் உங்களை நம்பி வந்தேன், இந்த காலகட்டத்துக்குள்ளே எனக்கு இதை நிறைவேற்றி கொடுங்கன்னு சொல்லி கேட்டேனே, நீங்கள் எனக்கு நிறைவேற்றி கொடுக்கலையே சாயின்னு நம்ம அவரை வந்து சரியாக புரிஞ்சிக்காமல் கோவப்படவோ இல்லை வருத்தப்படவோ தேவையில்லை. கண்டிப்பாக நமக்கு தக்க நேரத்தில் அவருக்கு நமக்கு தேவையானதை வந்து செய்து கொடுப்பார். தாய் அன்போடு நடந்துக்குவார். தந்தையை போல் நமக்கு சிறந்ததை தேர்வு செய்து கொடுப்பார். அதே நேரத்தில் நமக்கு பக்க பலமாகவும் இருப்பார். கடினமான சூழ்நிலைகளை எதிர்கொள்வதற்கு நமக்கு மன தைரியத்தையும் வந்து கொடுப்பார் குருவாக. இது எதையும் நம்ம யாருக்கும் எதுவும் சொல்லவே தேவையில்லை, நமக்கே நல்லா தெரியும். ஆனால் தெரிந்திருந்தாலும் கூட இந்த கலியுகத்தின் பிரபாவம், அப்புறம் நம்ம இந்த மெட்டீரியல் வாழ்க்கையில் வந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். நமக்காகவும் நம்ம குடும்பத்துக்காகவும் ஒரு சில கஷ்டங்களை சூழ்ந்து இருக்கும் பொழுது, சுமந்துக்கிட்டு வாழ்ந்துக்கிட்டு இருக்கும் பொழுது நம்ம இந்த மாதிரி கொஞ்சம் மனம் தளர்ந்து போகிறது இயல்பு தான். ஆனால் அதை நம்ம வந்து ஒரு தொடர்ச்சியாக வச்சுக்கூடாது, ஒரு நிலையானதாக வைத்திருக்கக்கூடாது. இதை கொஞ்ச நேரம் மனசை சஞ்சலப்பட்டால் கூட அதுலேருந்து மீண்டு வரணும். அதற்கான ஒரு வழி தான் நம்ம இறைவனோட நாமத்தை வந்து ஜெபம் பண்ணணும். அதாவது நம்ம கஷ்டப்படும் பொழுது தான் இறைவனோட நாமத்தை அதிகமாக ஜெபம் பண்ணணும். அப்போ தான் நம்ம மன தளர்வு, அதாவது மன சங்கடங்கள், மனதில் உள்ள பாரம் வந்து இறங்குவதற்காகவும், மன அழுத்தத்தில் மாட்டாமல் இருப்பதற்காகவும், எதிர்மறை சிந்தனைகள் வராமல் இருக்கிறதும் தான் நம்ம கஷ்டப்படும் போது இன்னும் அதிகமாக நம்ம இறைவனை நம்பணும், இறை நாமத்தை ஜெபம் பண்ணணும், சாயியோட நாமத்தை ஜெபம் பண்ணுங்கள். அது ஒன்றும் போதும். அவரை நம்புங்க, எல்லாமே நல்லதாக தான் நடக்கும். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.